டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் அந்த நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புது இதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியெல்லாம் ஐம்பது அறுபத்தஞ்சு இ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய ஹெச்பி அறுபத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க வித் கிரீப்பர் கீர் ஆப்ஷனோ பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டிங்க மூவாயிரத்தி ஐநூறுஞ்சிலரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குது நாலு டயருமே வந்து அவரேஜு தெளிவு ஓன கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இன்னும் ஓட்டமுலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கலாம் இந்த ஜான் டியர் அறுபத்தஞ்சி ஹெச்பி ஐம்பது அறுபத்தஞ்சு இ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஜாண்டியெல்லாம் அறுபத்தஞ்சி ஹெச்பியில் வித் கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக் எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டோவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே